மனிதனுக்கு எப்போது இன்னலான சூழ்நிலை உருவாகிறதோ அப்போது அவன் இறைவனிடத்தில் மனமாற வேண்டுகிறான் அந்த இன்னல் நிலையிலிருந்து தான் விடுபட வேண்டுமென்று அவன் பிரார்த்தனை செய்கிறான் ஆனால் இந்த பிரார்த்தனையின் உண்மையான அர்த்தம் என்ன அது பற்றி எப்போதாவது சிந்தித்ததுண்டா பிரார்த்தனையின் அர்த்தமானது தன்னுடைய அனைத்து கவலைகளையும் அனைத்து வேதனைகளையும் தன் மனதில் குடிகொண்டுள்ள பாரத்தை முழுவதுமாக இறைவன் சரணங்களில் சமர்ப்பிப்பதாகும் அதாவது ஆற்றும் செயலுக்கு என்ன பலன் கிட்டுமோ என்று ஐயமின்றி தர்ம விதிப்படி கர்மத்தை ஆற்ற வேண்டும் இறைவன் விடுக்கும் ஆணையை நமது நியதியாக மேற்கொள்ள வேண்டும் இதுவே பிரார்த்தனையாகும் அந்த இறைவனுடைய ஆணையை புரிந்து கொள்வது சாத்தியம்தானா ஒரு மனிதனுடைய கர்மவினை பலனே ஆண்டவனுடைய ஆணையின் வெளிப்பாடாகிறது ஒருவேளை ஒருவன் கர்மங்களையே தியாகம் செய்தால் அது பிரார்த்தனையாகுமா உண்மையில் கர்மமே வாழ்வாகிறது பலன் மீது மோகம் கொள்ளாமல் இருப்பதே சத்திய பிரார்த்தனையாகிறது ஒரு பிரார்த்தனை கர்மத்தில் வேதனையை அளித்து மனிதனை செயல்பட விடாமல் தடுத்தால் அது ஒரு மனிதனின் பிரார்த்தனையா இல்லை தோல்வியா சிந்தித்து செயலாற்றுங்கள் பள்ளத்தை தேடி ஓடும் நீர் இறுதியில் சமுத்திரத்தோடு சங்கமிக்கின்றது கடலோடு கடலாய் கலக்கிறது அதுபோலவே உன் வேதனைகளை இறைவனிடம் சமர்ப்பித்து விடு நல்லவரின் துயர் துடைக்க வல்லான் ஒருவன் உள்ளான் அவனிடம் உன் மனக்குறையை ஒப்படைத்து நிம்மதியடைவாயாக